வணக்கம், நான் முனைவர் நடராஜ் ஒட்டஞ்சத்திலிருந்து பேசுகிறேன். குரு பிரம்மா அஸ்ட்ரோ சேனலுக்காக ராகு கேது பயிற்சியை பற்றி ஒரு வீடியோ போடலாங்கிறதுக்காக இதை ஆரம்பிக்கிறேன். இப்போ ராகு கேது பயிற்சி பற்றி சொல்லும்போது எல்லா ஊடகங்களும் பத்திரிகைகளும் எல்லாமே ஏற்கனவே நான் சனி பயிற்சி குரு பயிற்சிக்கு சொன்ன மாதிரி ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு சனியோ குருவோ இப்போ ராகு பயிற்சி ஆக போகுது. அதுக்கெல்லாம் வந்து என்ன பலன் சொன்னாங்க, ஒவ்வொரு ராசிக்கும் உள்ள பலன்கள் சொல்லி இதை இப்போ சப்போஸ் மிதுனத்தில் இருந்ததுன்னா அந்த ராகு வந்து இப்போ எங்கே போக போகுது, மீனத்திலிருந்து கும்பத்துக்கு வரப்போகுது, மிதுனத்திலிருந்து 9ஆம் இடத்துக்கு வருது அப்படிங்கிற மாதிரி பண்ணுறாங்க. அடுத்தது கடகத்துக்கு சொல்லும்போது 8ஆம் இடத்துக்கு வருது. இந்த மாதிரி நம்ம பலன் இதில் சொல்கிறது. பிருகு நாடி முறையில் சில கிரகங்கள் வந்து சில ராசிகளுக்கு சம்மந்தமே வராது. அது இப்போ நம்ம சொல்கிற பிருகு நாடி முறை குரு பயிற்சி அந்த ராகு பயிற்சி பலன்களை சொல்வதற்கு ஏற்கனவே சனி சொன்னால் குரு பயிற்சி சொன்னால் கிட்டத்தட்ட அதே மெத்தடு அதே தான் எல்லாமே வந்து திரிகோண ராசிகளுக்கு இங்கே ரொம்ப முக்கியத்துவம் உண்டு. இப்போ நான் சொல்ல போகிறேன், ராகு வந்து மீனத்திலிருந்து இப்போ கும்பத்துக்கு வரப்போகுது. அப்படி வரும்போது சைமல்டேனியஸாக இங்கேயே நம்ம பார்த்துக்கலாம். கேது எங்கேருந்து வருது, கன்னியிலிருந்து சிம்மத்துக்கு போகுது. ஏன்னா 180 டிகிரி ராகு கேது வந்து ஒரு அச்சு, அது வந்து நேரடியான பிளானட் கிடையாது. ராகு எக்ஸ்னா இது ஒய், 180 டிகிரியில் அப்படி இந்த பக்கம் போனால் இந்த பக்கம் போகிற மாதிரி இருக்கும். அதுதான் ராகு கேதுனுடைய இது. இப்போ மற்ற பிளானட் எல்லாமே கிளாக் வைஸில் போகும். மேசத்திலிருந்து ஏன்னா நட்சத்திரங்கள் வழியாகவே எல்லா பிளானட்டும் இப்படி போகும். ராகு கேது வந்து தலைகீழாக வரும். இது ஒரு இந்த மாதிரி மெத்தடில் பலன்களை சொல்லும்போது நம்ம வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எல்லா பிளானட்டையும் கனெக்ட் பண்ணி சொல்லலாம். இப்போ வந்து ராகு கேது பயிற்சி பிருகுநந்தி நாடி முறை. பிருகுநந்தி நாடின்னு சொல்லும்போது முதல்ல என்ன சொல்லணும்னா, தாராபுரம் குருகுலத்துக்கு நான் ஒரு நன்றி சொல்லணும். ஆரம்பித்து வச்சவர் எங்களுக்கு ஒரு குருராம சுப்பு மறைந்து 20 வருஷம் ஆச்சு. அதுக்கு பிறகு எல்டி சார் இன்னையிலேருந்து அதை அப்படி டெவலப் பண்ணி ஒவ்வொரு மாதமும் அதை நடத்துகிறார். அதுக்கு முன்னாடி என்ன விஷயம்னா, இந்த பிருகுநந்தி நாடிக்கு வித்தாக இருந்த ஒரு ஆர்ஜி ராவ்னு சொல்லி அவர் இப்போ மறைஞ்சிட்டார். அவர் வந்து நேரடியாகவே ஒவ்வொரு 3 ஆண்டுகள் வந்து 2000 வருஷம் கூப்பிட்டு வந்து அவர் சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு பெங்களூர்லேருந்து வந்தார் ஆர்ஜி ராவ். நேரடியாகவே குருகுலத்தில் வச்சு அதை எல்டி சார் உள்வாங்கி இன்னைக்கு வரைக்கும் இப்போ 2025 வரைக்கும் அவர் பலன் சொல்லிகிட்டு இருக்கார். அவர் வயசு 90 ஆகுது. மனைவியோடு சேர்ந்து சில மாதங்களுக்கு முன்னாடி ஒரு விழா கொண்டாடினார். நாங்களாம் போய் ஆசீர்வாதம் வாங்கினோம். அது ஒரு தெம்பு கொடுக்குற மாதிரி இருக்குது. அதனால் இன்றைக்கி வரைக்கும் அதில் ஒரு வழிகாட்டுதல் என்பது எல்டி சாருக்கும் குருராம் சுப்பு அவர்களுக்கும் நன்றி சொல்லி, எங்களுக்கு எப்பவுமே நண்பர்கள் ஈரோடு மணியன் இருக்கார். அதே மாதிரி இருக்கிற அத்தனை நபர்களும் வந்து குரு. இதிலிருந்து என்ன விஷயம்னா, இங்கே கற்றுக்கிட்டு போய் நிறைய பேர் பிருகு நாடிங்கிற முறையில் சொல்கிறாங்க. ரொம்ப நல்லது. ஏன்னா எல்லாம் ஒரே முறையை ஃபாலோ பண்ணுவதற்கு இது கொஞ்சம் படிக்கிறதுக்கு 20 வருஷம் 25 வருஷம் படித்தாலும் பலன் சொல்வது உடனடியாக பலன் சொல். இப்போ ஜாதகம் கேட்குறாங்க, ரொம்ப நேரம் திசாபுத்தி கால்குலேட் பண்ண வேண்டியதில்லை. இது வந்து பிருகுநந்தி நாடியில் வந்து லக்னம் இல்லை. லக்னம் எப்போ இல்லையோ திசாபுத்திகள் வந்து அவ்வளோவா நமக்கு எடுத்துக்க வேண்டியதில்லை. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், பிருகுநந்தி நாடி முறையில் பிளானட்டுகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் எடுக்கிறோம். அதாவது காரகங்களுக்கு முக்கியத்துவம், பிளானட்டை விட காரகங்கள். அந்த காரகங்கள் எப்படி இருக்குன்னா, ராகுங்கிறது வந்து ஒரு வண்டி ஓடுனா பிரேக்கு, ஒரு வாகனம் ஓடுச்சுன்னா ஒரு ஆக்சிலேட்டர் கொடுத்து போயிட்டே இருக்குன்னா ஒரு பிரேக், ராகு பிரேக் இருந்தால் தான் அதை வழி நடத்த முடியும். இங்கே ராகுங்கிறது நெகட்டிவ்னு கொண்டு வராங்க. வண்டி ஓடுறத தடுத்தா நெகட்டிவ் கிடையாது, அது வழி நடத்துது. அந்த மாதிரி தான் இங்கே நம்ம வந்து ஒவ்வொரு பிளானட்டையும் அதுக்குள்ளே தன்மைகளோட ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்குது. ஒவ்வொரு பிளானட்டும் ஒவ்வொரு ராசியில் போகும்போது ராசியினுடைய தன்மை கூட எடுத்துக்கிறோம். இது வந்து பிருகுநந்தி நாடியில். இப்போ நமக்கு வந்து சொல்ல வேண்டிய பலன்கள் என்னென்னா, மீனத்திலிருந்து மேஷத்துக்கு உள்ள வருது. 1.5 வருஷத்துக்கு 18 மாதங்களுக்கு அந்த ராகு கும்பத்தில் இருக்கும். அதே மாதிரி கேது கும்பத்தில் இதிலிருந்து கன்னியிலிருந்து சிம்மத்துக்கு வந்துடுது. அந்த 180 டிகிரியில் அப்படி ஓடிட்டு இருக்கு. அங்கே ஏதாவது பிளானட் இருந்தால் என்ன பலன்னு சொல்கிறதா நம்ம பிருகுநந்தி நாடியினுடைய தத்துவம். இது ஒவ்வொரு பிளானட்டாக நம்ம சொல்லிட்டு வரோம். இப்போ ராகுனுடைய மூவ்மெண்ட் என்னென்னா, ஒரு ராசியில் முடிஞ்சு அடுத்த ராசி போவதற்கு 1.5 வருடம் 18 மாதங்கள். அதில் இருக்கிறது நம்ம என்ன பிரிக்கணும், 9 பாதம் இருக்குது. அப்போ ஈஸி நம்மளுக்கு. ராகு வந்து 9 பாதத்தை கடப்பதற்கு 18 மாதங்கள். அப்போ ஒரு பாதத்தை கடப்பதற்கு 2 மாதம் வருது. இது ஒரு கால்குலேஷன் வச்சுக்கலாம். இப்போ ராகு எங்கே இருக்குது? இப்போ மீனத்திலிருந்து தேதி சொல்கிறேன், எப்போ மூவ் ஆனா 19/5/2025 நைட்டு 1 மணி இருக்கும், அதிகாலைன்னு சொல்லலாம். அந்த நேரத்துக்கு ராகு வந்து உள்ளே என்ட்ரு ஆகுது. எங்கே வருது? ஏற்கனவே புரட்டாதி 4ஆம் பாதத்தில் இருக்கிற அந்த ராகு இங்கே கீழே வந்து புரட்டாதி 3ஆம் பாதத்துக்கு கும்பத்துக்கு வந்துடுது. அப்படி ஒவ்வொரு பாதத்துக்கும் 2 2 மாதமாக நகர்ந்து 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 9 பாதம் முடியும் பொழுது எங்கே முடியுது? அவிட்டம் 3ஆம் பாதத்துக்கு வந்து முடியும். அது முடியும் பொழுது கம்ப்ளீட்டாக முடிஞ்சு அதுக்கு பிறகு தான் மகரத்துக்கு போகும். அதான் மகரத்துக்கு போகும்போது அவிட்டம் 2ஆம் பாதத்துக்கு மகரத்துக்கு போயிடுது. அப்போ இதுக்குள்ளே இருக்கிற 9 பாதத்துக்கும் ராகு மூவ்மெண்ட் ஆகிறது 2 2 மாதம் ஒரு பாதத்துக்கு வச்சுக்கலாம். இப்போ எதுக்கு இது அந்த கணிதத்தை சொல்கிறோம்னா, இந்த அதே மாதிரி தான் இங்கே கேது வந்து இங்கேருந்து சிம்மத்துக்கு போகும்போது அங்கே இருக்கிற 18 9 பாதங்கள், அதுக்கு 18 மாதங்கள், 2 2. சிம்மத்தில் கேது எப்படி போகுது நம்ம ஏற்கனவே பார்த்தா, அங்கேருந்து ஒவ்வொரு ஆக்சிஸ் மாதிரி தான் அது. கேதுங்கிறது எங்கே ரெண்டாம் பாதத்தில் வரைக்கும் இருந்து இப்போ ரெண்டாம் பாதத்தில் இருக்குது. அதே 19/5 இங்கே மாறுதுன்னா அந்த கேது அந்த 19/5/2025க்கு சிம்மத்துக்கு நுழையிறது, உத்தரம் ஒன்றாம் பாதத்துக்கு நுழையுது. அப்படியே தலைகீழாக வரும். ராகு இது ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மற்ற பிளானட்டெல்லாம் கிளாக் வைஸில் போகும்போது ராகு இது தலைகீழாக வரும். அந்த மூமெண்ட் வந்து ஒரு பாதத்துக்கு 2 மாதங்கிற அளவு தான் அது வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம ராகுக்கு பார்ப்போம். இப்போ வந்து உள்ளே வந்து அப்படி ஒன்றா வருது. இப்போ நம்ம பலன் சொல்லும்போது என்னென்னா 9 கிரகங்கள் அங்கே இருக்கும்போது என்ன பலன். இப்போ அந்த மூமெண்ட் என்ன சொல்லியிருக்கோம்னா, புரட்டாதி 3ஆம் பாதத்திலேருந்து அடுத்த 2 மாதம் கழிச்சு புரட்டாதி 2ஆம் பாதம், அப்புறம் புரட்டாதி 1ஆம் பாதம், அதுக்கு பிறகு சதயம் 4ஆம் பாதம், அப்புறம் சதயம் 3, சதயம் 2, சதயம் 1, அப்புறம் அப்படியே அவிட்டம் 4ஆம் பாதம், அவிட்டம் 3ஆம் பாதம், இதோட முடிஞ்சு போயிடுது. அப்போ இதுக்குள்ளே என்னென்ன பிளானட் இருந்தால் பலன்களுக்கு தான் இப்போ நம்ம வரிசையாக சொல்ல போகிறோம். இப்போ அதை விட என்ன கால்குலேஷன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ ஒரு பலன் இந்த ராகு வந்து தலைகீழாக வரும்போது முதல்ல எங்கே சந்திக்குன்னு சொல்லியிருக்கான், பூரட்டாதி 3ஆம் பாதத்தில். அப்போ பூரட்டாதி 3ஆம் பாதத்தில் ஒரு பிளானட் இருந்தால் அப்புறம் அதுக்கு பலன்களும் வரிசையாக சொல்கிறேன் நான். இருந்தால் என்னங்கிறது அது உடனே நடக்கும், அந்த 2 மாதத்துக்குள்ளே நடக்கும். பூரட்டாதி 2ஆம் பாதத்தில் இருந்துன்னா அதுக்கடுத்து 2 மாதத்தில் அந்த பலன் நடக்கும். இந்த மாதிரி நம்ம ஒரு கால்குலேஷன் வச்சுக்கிட்டு அவிட்டம் வரைக்கும் பிரிச்சுக்கிட்டே போகலாம். பலன் நடக்கிற காலம் பிருகநந்தி நாடியில் ஈஸியாக துல்லியமாக எடுக்கலாங்கிற ஒரு விஷயந்தான். அப்போ வந்து இப்போ உதாரணத்துக்கு சூரியன் அங்கே இருக்குதுன்னு வச்சுக்குவோம். எங்கே சூரியன் கும்பத்தில் இருக்கும் பொழுது நம்ம கால்குலேட் பண்ண வேண்டியது எந்த பாதத்தில் இருக்குன்னு பார்த்துக்கலாம். அந்த பாதத்துக்கு வரும்போது இந்த பலன் நடக்கும். சூரியன் என்பது காரகம். என்ன காரகம்? ஏற்கனவே நம்ம பல இதெல்லாம் 2-3 தடவை சொல்லியிருக்கோம். தந்தையினுடைய காரகம். இன்னொரு காரகம் எல்லா பிளானட்டுக்கும் அனிமேட் இன்அனிமேட்டும் பிரிக்கிறோம், உயிர்காரன் உயிரற்ற காரகன்னு சொல்லி. இப்போ சூரியன் உயிர்காரன் யாருன்னா தந்தை குறிக்கும். சரி, தந்தைக்கு ராகு வரும்போது ராகு வந்து நெகட்டிவ், ஏற்கனவே சொன்ன பிரேக் மாதிரி. அப்போ ராகு என்பது அதை முடக்கும் அல்லது நெகட்டிவான பலனை சொல்லணும்னு அர்த்தம். அப்போ தந்தை உயிர்காரன் போது தந்தைக்கு ஆபத்துங்கிற பாயிண்ட்டுக்கு அங்கே வரலாம், சுகமின்மைன்னு வரலாம். இன்னொன்று, இது வந்து எப்போ 20-30 வயசு வரைக்கும் அப்பா இருப்பார். நமக்கே 50-60 வயசு ஆகும்போது தந்தை இருக்க வாய்ப்பில்லை. அதே சூரியன் என்பது மகனையும் குறிக்கும் நாடியில். அப்போ தன்னுடைய மகனுக்கு அதை கணக்கெடுத்துக்கணும். அப்போ இந்த மாதிரி பார்க்கும்போது சூரியனை ராகு சந்திக்கும் பொழுது அரசாங்கம், இதில் என்னென்னா உயிர்காரனை பற்றி சொன்னேன், தந்தை அல்லது மகன்னு. சூரியனுக்கு அரசாங்கம்னு ஒன்று இருக்குது. அரசாங்கத்தால் தொல்லை. இப்போ பலன் சொல்லும்போது சூரியன் கும்பத்தில் இருக்குது, ராகு உள்ளே வருது, பலன் என்ன சொல்லணும்? அரசாங்கத்தால் தொல்லை. எப்போ அவங்க கேள்வி என்னன்னு கேட்கணும். நாடியில் பல தடவைன்னு சொல்லியிருக்கேன். அவங்க கேள்வியை வாங்கிட்டு அதை காரணத்துக்கு மாற்றி அப்புறம் தான் பலனை சொல்லணும். இப்போ ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம், ராகு வந்து சூரியனை சேர்ந்து ராகு வந்து நெகட்டிவான பலன்களை சொல்லும். சூரியன் என்பது சூரியனுடைய காரகம் பாதிக்கிறது. அப்புறம் அந்த காரகத்தை நம்ம பிரிச்சுக்கிறோம், உயிர்காரன் உயிரற்ற காரகன். உயிர்காரகன் நம்ம அதே நேரத்தில் அங்கே வந்து சந்திக்கக்கூடிய காலத்தில் பிறந்த ஜாதகத்தில் ராகு சூரியனும் திரிகோணத்திலும் சேர்ந்தே இருந்தால் அதை கன்ஃபார்மாக சொல்லலாம்.
இன்னும் கூட ஒரு வழி கூட போய் என்ன சொல்லலாம், ராகு திசையில் சூரிய புத்தியோ சூரிய திசையில் ராகு புத்தி வரும்போது இன்னமும் அதை உறுதி சொல்லலாம். பலன் சொல்லும்போது தனியாக இருக்கும்போது அந்த மாதிரி இருக்குது. அப்புறம் சரி கெடுபலன்னு சொல்லாமல் அப்பாவுக்கு ஆபத்து, ஐயோ மகனுக்கு ஆபத்து அப்படின்னு பயந்தாங்கன்னா திரிகோணத்தில் பிறந்த ஜாதகத்தில் குரு இருந்தால் ஆபத்து வராது, ஓரளவுக்கு வரும், ஆனால் காப்பாற்றப்படும். ஒரு எப்படி ஒருத்தன் அடிபடுறேன் ஹாஸ்பிட்டல் முன்னாடி அடிபட்டானா அதில் கொஞ்சம் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்கிறவங்க அந்த மாதிரி. இது ரொம்ப சுக்கிரனுடைய காரகத்துவம் உள்ளே இருந்ததுன்னா உயிர் போகாதுன்னு அர்த்தம். ஏன்னா சுக்கிரன் என்பது புராணத்தில் சஞ்சீவினி மந்திரத்தை தெரிஞ்சுக்கிட்டவர், உயிரை காப்பாற்றக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. அப்போ திரிகோணத்திலேயோ சேர்ந்து பிறந்த ஜாதகத்தில் இருந்தாலும் சரி, கோச்சாரத்தில் அதனுடைய ஹாஸ்பிட்டல் வரும்போது ஆபத்து வரும். ஏன்னா கஸ்டமர் பயந்துருவாங்க இதை சொன்ன உடனே. அதனால் நம்ம அந்த இதையும் கொஞ்சம் ஒரு சைடில் பார்த்துக்கலாம். பலன் மட்டும் பார்ப்போம். சூரியனுக்கு வந்து தந்தைக்கு சுகமின்மை அல்லது அரசாங்கத்தால் கெடுபலன்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இதுக்கு சூரியனை பொறுத்து நடக்கும். அடுத்தது சந்திரனுக்கு வர்றோம். சந்திரனுக்கு வரும்பொழுது இப்போ அதே மாதிரி சந்திரன் அங்கே இருக்குன்னு வச்சுக்கோங்க. சந்திரனுக்கு பலனை சொல்லும் பொழுது சந்திரனுங்கிறது தாயார் குறிக்கக்கூடிய கிரகம், உயிர்காரகன், அல்லது வயது முதிர்ந்த அக்கா அல்லது பெரியம்மா, மாமியார் இவங்களெல்லாம் குறிக்கிறது. உயிரற்ற காரகங்கிறது பயணம், சந்திரனுங்கிறது மாற்றம், மனோகாரகன். அப்போ இந்த ராகு வந்து ஸ்டிமுலேட் பண்ண எந்த பிளானட்டோட சேருதோ அதை தூண்டி விடும். அப்போ மனக்கலக்கம், மனப்பயம், பில்லி சூன்யம்னு சொல்கிறாங்களே இந்த மாதிரி விஷயங்கள், செய்வினை, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து அந்த சந்திரன் இருக்கிற இடத்துல ராகு வரும்போது இந்த மாதிரி பலன்களை நம்ம சொல்லணும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், குருவனுடைய ஹாஸ்பிட்டோ சுக்கிரனுடைய ஹாஸ்பிட்டல் தான் ரொம்ப டேஞ்சர் இல்லைங்கிறதையும் மைண்ட் மனசில் வச்சுக்கணும். அந்த திசாபுத்தியும் நடந்ததுனா தான் அதை கன்ஃபார்ம் பண்ணணும். பிறந்த ஜாதகத்தில் ராகு சந்திரன் சேர்ந்தோ திரிகோணத்தில் இருந்தால் இதை கன்ஃபார்ம் பண்ணணும். அடுத்து செவ்வாய் இருக்குது. சந்திரனுக்கு பதிலாக செவ்வாய்ங்கிறதுன்னு வச்சுக்கோங்க. செவ்வாய்ங்கிறது இரத்த காரகன், காரகம் தான் முக்கியம். அப்போ செவ்வாய் பாதிக்கப்படும், ராகுவால் பாதிக்கப்படும். செவ்வாய்னா என்ன? ரத்தம். ரத்தம்னா என்ன? விபத்து, வாகன விபத்து, வெட்டுக்காயம். பெண்களாக இருந்தால் குறைப்பிரசவம். அப்போ வாகன விபத்து, வெட்டுக்காயம், இந்த மாதிரி எல்லாம் வரும்பொழுது கருச்சிதைவு இதெல்லாம் சொல்லுமே, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். அப்போ ரத்த இழப்பு ஏற்படும்னு அர்த்தம். இப்போ அதுவும் பயந்துருவாங்க நம்ம என்ன ராகு இதை சொல்லும்போது. அதே மாதிரி குரு பார்த்ததுன்னா பெருசாக வராது, ஒரு அளவாக போயிடும். சுக்கிரன் இருந்தால் உயிர் போகாது. ஏன்னா சுக்கிரன் சஞ்சீவினி மந்திரத்துக்கு புராணத்தில் அது நம்ம ஏற்கனவே அந்த கதையெல்லாம் தனியாக இருக்குது. அதில் சஞ்சீவி மந்திரத்தை கற்றுக்கிட்டவர் அப்படிங்கிறதுனால சஞ்சீவி உயிரை காக்கக்கூடிய தன்மை இருப்பதனால் உயிர் போகாது. ஆனால் விபத்துகள் வரும்னா வரும். குரு இருந்தால் ரொம்ப சேஃப்டியாக போகும். இருக்கிற நட்சத்திரங்களை பொறுத்து அதனுடைய லெகுத்தன்மை. இந்த திசாபுத்தியும் வந்துச்சுன்னா கன்ஃபார்மாக சொல்லலாம். அப்போ சந்திரனை ராகு இந்த செவ்வாயை சந்திக்கும் போது வாகன விபத்து, வெட்டுக்காயம்னு வரும்போது இப்போ நம்ம பலன் சொல்கிறோம். இப்போ சந்திரன் தெரியுது நமக்கு தான் ஏற்கனவே கால்குலேஷன் பண்ணிட்டோம் மூவ்மெண்ட்டு. சந்திரன் வந்து ஒரு இடத்துல இப்போ சதய 4ஆம் பாதத்தில் இருக்குது, என்னைக்கு போய் ராகு சந்திக்குதுன்னு தெரியும். இப்போ சந்திக்க போகிறப்ப விபத்து வரப்போகுதுங்கிறது நமக்கு தெரியுது. அப்போ அதுக்கு முன்னாடி என்ன செய்யலாம்னா நம்ம சொல்கிறது ரத்த தானம் பண்ணிடலாம்.
அப்போ என்ன அர்த்தம்? எங்கேயோ போகிற ரத்தத்தை நம்ம வந்து ஒரு டொனேஷன், பிளட் டொனேட்டுங்கிற மாதிரி கொடுத்துடலாம். அந்த மாதிரி போயிடலாம். அந்த மாதிரி ஒரு அட்வைஸ் அப்படி பண்ணலாம். ஏற்கனவே வயசானவங்க என்னால் முடியலைன்னு சொன்னால் தான் அதுக்கு அடுத்தது செவ்வாயினுடைய காரகத்தை கூல் பண்ணணும். அப்புறம் பரிகாரம் என்ன, உடனே என்ன பரிகாரம், கோயிலுக்கு போகிறதா முருகனுக்கு போகிறதா, இந்த பாயிண்டெல்லாம் அடுத்தது வரும். நம்ம வந்து இதை கூல் பண்ணுறதுக்காக தான் இந்த விதி வந்து பலன் வந்து இதுதான் நடக்க போகுதுன்னு அர்த்தம் இருக்குது. புதனை சந்திக்கும் போது ராகு சந்திக்கும் போது என்ன பலன்? புதனுடைய காரகத்துக்கு வந்துருங்க. புதன்கிறது நமக்கு எல்லாத்துக்கும் ஞாபகம் வரும் கல்வி. இப்போ ராகு வந்து கல்வியிலே தடை செய்தான்னு பார்க்கணும் முதல் விஷயம். அதே நேரத்தில் ராகு ஸ்டிமுலேட் பண்ணணும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அது தூண்டி விடும், ஒரு வித்தியாசமான ஒரு இதுக்கு போகும். அடுத்து வந்து புதனுங்கிறது உடம்புல தோலை குறிக்கும். இப்போ ஒருத்தர் வந்து நம்ம பலன் சொல்லும்போது ஒருத்தர் ஃபஸ்ட் மார்க் வாங்கி எங்கே போகணுன்னா ராகு புதனை சந்திக்குது. அப்போ ஏற்கனவே நம்ம என்ன சொல்கிறோம், புதன் வந்து நல்ல மார்க் வாங்கியிருக்காரு அப்படின்னா புதன்கிறது தோலை குறிக்கும், ராகுங்கிறது கரும்புள்ளி. அப்போ இந்த மாதிரி இருக்கிற இடத்துல ராகு வந்து தோல் வியாதி, தோல் சம்மந்தப்பட்ட வியாதிகள் வருங்கிற பலனை அங்கே சொல்லலாம். இன்னொன்று ஏற்கனவே நம்ம குரு பயிற்சி சனி பயிற்சியில் சொல்லும்போது என்ன சொன்னால், புதன்கிறது வீடு, பிளாட்டு, இடம் வாங்குறதுன்னு சொன்னோம். இப்போ ராகு அங்கே வரும்போது இடம் வாங்குகிறோம். அந்த மாதிரி இப்போ புதிய இடம் வாங்குதல் அறிவு கூர்மைன்னு சொல்லலாம். புதன்கிறது ஸ்டிமுலேட் பண்ணும்போது வித்தியாசமாக சிந்திக்க வைக்கும். இது புதனுடைய பலன்கள். அடுத்து குரு அங்கிருந்துன்னு வச்சுக்கோ, இந்த ராகு குருவை போய் சந்திச்சதுன்னா, குருங்கிறது நாடியில் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் ஜாதகர். பெண்களாக இருந்தால் சுக்கிரன் தான் ஜாதகம் லக்னம்னு பார்ப்போம். இங்கே வந்து குரு தான் அது. இப்போ ஜாதகருக்கு இடைஞ்சல்னு அர்த்தம். குரு வந்து ராகு சந்திக்கும் போது ஜாதகருக்கு உடல் ரீதியாகவோ மன ரீதியாக, ஏன்னா மனம் அந்த இருக்கிற வீடு அது சனியினுடைய வீடு, சனியினுடைய ராகு சனி பகை கிரகங்கள். அப்போ ஏற்கனவே சொல்கிற நல்ல கிரகங்கள் ஒன்றே ஒன்று சந்திக்கும் பொழுது நல்ல பலன்களும், பகை கிரகங்கள் சந்திக்கும் போது கெடு பலன்கள்னு சொல்கிறோம். அதனுடைய தன்மையும் வீரியம் இருக்கிறத பொறுத்து தான் நமக்கு பலன் சொல்லணும். இப்போ கும்பத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனை ராகு சந்திக்கும் போது சுக்கிரனுடைய காரகம் என்ன? உயிர்காரகன், மனைவி, மகள், சகோதரி, இவர்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும். அல்லது ஏற்கனவே ராகு சுக்கிரன் சந்திக்கும் போது பிறந்த ஜாதகத்தில் ராகு சுக்கிரன் சேர்ந்திருந்தால் இவன் திருமணத்துக்கு முன்னாடி ஒரு உறவில் இருக்கும். ஏன்னா ராகு திருட்டுத்தனம் அப்படின்னு சொல்லியிருக்கு. அந்த ராகு சுக்கிரனோட சேர்ந்து சுக்கிரங்கிறது மனிதனுடைய கிளுகிழுப்பு இந்த மாதிரி விஷயம். ஆனால் ஒரு விஷயம் என்ன பாசிட்டிவ்னா, சினிமா துறையில் இருப்பவர்களுக்கு, இந்த ஃபோட்டோகிராஃபி இந்த மாதிரி இருப்பவர்களுக்கு அது பெரிய பூஸ்ட்டு. ஏன்னா சுக்கிரங்கிறது கலைகள், ஆடம்பரம், ராகுங்கிறது அதனுடைய ஒரு பிம்பம். ராகுங்கிறது நேரடியாக இல்லாமல் ஒரு மாயை இருப்பது போல் தோற்றமளிக்கக்கூடாது. இப்போ சினிமாவில் அதான் ஒரு தோற்றம். அப்போ இந்த மாதிரி விஷயங்களுக்கு ராகு சுக்கிரன் ரொம்ப ஒரு உயர்வை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போ சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி அதில் போகுது. இன்னொன்று, மனைவி, மகள், சகோதரி, மகளை குறிக்கும் வயதை பொறுத்து வித்தியாசம் எடுத்துக்கணும். 20 வயசில் போய் மகளை சொல்ல முடியாது. அப்போ சுக்கிரன் என்பது சகோதரின்னு வர இளைய சகோதரி. அப்போ இந்த மாதிரி வச்சுக்கலாம், இவங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் எடுத்துக்கலாம். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் திருமணம் பொருத்தம் பார்க்கும்போது சுக்கிரனை ராகு சந்திக்க ஒரு திருமணம் அங்கே இருக்குது. ஒரு ஆண் வந்து கேட்குறேன், அந்த சுக்கிரனை சந்திக்க போது இப்போ அவிட்ட 4ஆம் பாதத்தில் இருக்குது, ராகு வந்து சந்திக்கும் போது அந்த கணக்கு பண்ணி அதுக்கும் பிறகு திருமணத்தை வச்சுக்கணும்னு சொல்லலாம். ஏன்னா அந்த சுக்கிரன் என்பது மனைவி திருமணம் பண்ண உடனே பிரச்சனை வந்துடக்கூடாது, அந்த மாதிரி பார்த்துக்கலாம். அது ஏற்கனவே இது சொல்லும்போது செவ்வாய்ன்னு சொன்னேன். செவ்வாய் இருக்கும்போது பெண்கள் ஜாதகத்தில் ராகு செவ்வாய் இருக்கும்போது கணவனோட பிரிவினைங்கிறது அந்த அந்த இதில் வரும். அதே மாதிரி சுக்கிரன் என்பது ஆணுக்கு சொல்லும்போது மனைவியோட பிரிவினை பிரச்சனைகள் ஏற்படுத்தும்னு அர்த்தம். இப்போ சுக்கிரனை பார்த்துட்டான். சனி பிறந்த ஜாதகத்தில் கும்பத்தில் இருக்கக்கூடிய சனியை கோச்சார ராகு சந்திக்கும் போது ஏற்படக்கூடிய பலன். இப்போ சனின்னா யார்? தொழில்காரகன். அந்த வீடு யாருடைய வீடு? சனியினுடைய வீடு. அப்போ தொழிலுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் வைக்கலாம். கும்பம் என்பது மறைமுகமான ஒரு விஷயம். அப்போ இந்த மாதிரி சனி என்பது கும்பத்தில் இருக்க, அது குறிப்பாக கும்பத்தில் சனியோட ராகு சுக்கிரன் சேர்ந்திருந்தால் கண்டிப்பாக கலைத்துறையில் இருப்பாங்க, சினிமா துறை, ஃபோட்டோகிராஃபி இந்த மாதிரி விஷயத்தில் இருப்பாங்கன்னு சொல்லலாம். ராகு சனி என்பது ராகு உள்ளே வருது. ராகுன்னா பெருசுன்னு அர்த்தம். பெரிய அளவில் வேலை செய்வாங்க. ஒரு வாட்ச்மேனாக இருந்தால் கூட மில்லில் பெரிய கட்டடத்தில் வேலை செய்வான்னு அர்த்தம். அந்த மாதிரி ராகுங்கிறது ராகுவோட சனி சேர்வது என்பது, சனிங்கிறது காரகன் தொழில் விரிவுபடுத்தக்கூடியது. நம்ம ஒரு வேலை விட்டு போகணும், பெரிய இடத்துல போய் வேலை செய்வாங்கன்னு சொல்லலாம். பெரிய பெரிய கம்பெனி, பெரிய இடங்கள், இந்த மாதிரி இடத்துல சொல்லலாம். சனியை சொல்லும்போது ராகு சனி சேர்வது அல்லது பயணத்தில் சொல்லலாம். வெளியூர் இடம் மாற்றம், அப்படி கூடவே சந்திரன் சேர்ந்த மாதிரி. ஏன் இது என்ன விஷயம்னா, பிறந்த நாடியில் ஒரு பிளானட்டோட பாக்கி பிளானட் திரிகோணத்தை சேரும்போது சந்திரன் தான் இடமாற்றம். ஏன்னா ராகு சந்திரன் தான் மூமெண்ட்டு, பயணம். இந்த மாதிரி வெளிநாடு போவான்னு ஒருத்தன் கேட்டான்னு வச்சுக்கோங்க, சந்திரன் ராகு சேர்ந்துருக்கான்னு பாருங்கள். சந்திரன் ராகுக்கு என்னென்ன பலன்னு சொன்னீங்கன்னா, தாயாருக்கு உடல்நலக்குறைவுன்னு சொல்லியிருக்கோம், அல்லது பயணத்தை ஏற்படுத்தும், வெளியூர் வெளிநாடு செல்வதற்கு பயணத்தை ஏற்படுத்தும்னு அர்த்தம். சந்திரங்கிறது மனோகாரகன், மனத்தை குழப்பம்னு அர்த்தம். இந்த மாதிரி எப்படி காம்பினேஷன் எடுக்கிறோமோ அதை மாதிரி எடுக்கிறோம். சனி கூட என்னென்ன பிளானட் சேருதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ சுக்கிரன் சேருது, சுக்கிரனா பணம், சனின்னா தொழில். அப்போ வந்து அது பெரிய அளவில் ஒரு லேபாதேவி, அதாவது ஃபைனான்ஸ் பண்ணக்கூடியது, கட்டடம், இந்த மாதிரி விஷயம் வராங்க. அப்புறம் சுக்கிரங்கிறது வாகனம், சனின்னா பெருசு, பெரிய வாகனங்கள்னு அர்த்தம். அந்த மாதிரி சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு வாகனத்திலேயே 1008 பிரிக்கலாம். குரு ஒரு வாகனம், சுக்கிரன் குரு சேர்ந்துருக்கு. குருன்னா எது? தெய்வீகம், ஒரு ரதம், ரத யாத்திரை போகிறதுன்னு. அதே மாதிரி குரு சுக்கிரன்னா டூரு, அந்த வண்டிகளை பார்த்தா நல்ல ஜாலியாக போகிற மாதிரி இருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கு அந்த ஒவ்வொரு காரத்துக்கும் பெரிய.
சூரியன் அப்படின்னா அது ஒரு அரசு வாகனத்தை சொல்லலாம். செவ்வாயாக இருந்தால் ஒரு மிலிட்ரி, போஸ்ட் ஆஃபீஸு, இந்த மாதிரி வாகனத்தை சொல்லலாம்.
சனினா குப்பலாரின்னு கூட இந்த மாதிரி பிரிச்சுக்கிட்டே போகலாம். அதெல்லாம் அது நமக்கு வேண்டியதில்லை. பலன் சொல்லும்போது இது வந்து கிளாஸ் எடுக்கிறதுக்குல மக்களுக்கு பலன் சொல்லும்போது என்னங்கிறது, ராகுனால் பாதிப்பு வருதா, அதை காப்பாற்றக்கூடிய கிரகங்கள் குரு சுக்கிரன் அங்கே இருக்காங்கிறது மட்டும் பார்த்தா போதுமானது. இப்போ சனிங்கிறது அதிகமான பெரிய இடத்துல வேலை செய்வாங்கன்னு அர்த்தம். இப்போ பிறந்த ஜாதகத்தில் ராகு அங்கே இருக்கும்போது கோச்சார ராகு சந்திக்கும் போது என்ன பலன் பார்த்துக்குங்க. ரெண்டு ரவுடி மோர்னா என்னென்ன நடக்கும்னு பாருங்கள். இதுவும் எடுத்துக்கலாம். ராகு நிற்கிற சந்திரன், அதே மாதிரி ராகு நிற்கிற ஒன்று புரட்டாதி குரு சாரத்தில் நிற்கிதான்னு பாருங்கள். குரு என்பது அங்கே. அடுத்து ராகு சாரத்திலே ராகுவே ராகு சாரத்திலிருந்து கோச்சாராக சந்திக்கும் போது பார்த்துக்குங்க. இது எப்படி பலன் சொல்லணும்னா, நிறைய ஜோதிடர்கள் எல்லாம் 50-60 வயசுக்கு மேலே இருக்கீங்க, பலன் பார்க்குறவங்க அங்கே இருக்காங்க. 18 ஆண்டுகளுக்கு முன்னாடி ராகு அங்கே வரும்போது என்ன பலனை சந்திச்சு சொல்லாமே, தாராளமாக அவங்களே கேட்கலாமே. 18 வருஷத்துக்கு முன்னாடி இதே ராகு இங்கே வந்துச்சு, இந்த பிளானட்டை சந்திச்சு என்ன நடக்குதுன்னு கேட்டு இன்னைக்கு நடக்கக்கூடிய திசாபதிக்கு தகுந்த மாதிரி அதை சொல்லலாம். ராகு அந்த சேர்ந்துருக்கிற தன்மை கூட இருக்கிறத வச்சு தான் பலன். அதேமாதிரி கேது கும்பத்தில் இருக்கிற கேதுக்கு ராகு வந்து சந்திக்கும் போது கேதுங்கிறது ஆன்மீக சம்மந்தப்பட்டது. இதை ஏற்கனவே சொல்லியிருக்கேன். கேது ஞானக்காரகன், இது போகக்காரன், ரெண்டும் கலந்தது. இந்த சாமியார்கள்னு சொன்ன உடனே மைண்டில் என்ன என்ன வருதோ இதை அப்படி வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே பலனே எங்கே வேண்டியதில்லை. அடுத்து இந்த ராகு கேது முடிச்சுட்டு கேது பயிற்சிக்கு போவோம். கேது எங்கே இருக்குது? இப்போ இது வரைக்கும் ராகு சொன்னால் கேது கன்னியிலிருந்து சிம்மத்துக்கு போகுது. சிம்மத்துக்கு போகும்போது உத்தரம் 3ஆம் பாதத்தில் தலைகீழ போகுதுன்னு சொல்லியிருக்கேன் நான். உள்ள என்ன என்ட்ரி சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. இந்த ராகு சொல்லும்போது 19/5/2025 எப்போ கும்பத்துக்கு ராகு வருதோ அதே மாதிரி இங்கே சிம்மத்துக்கு கேது போகுது. எப்போ சிம்மத்திலேருந்து கடகத்துக்கு போகுதுன்னு பார்த்தீங்கன்னா 6/12/2026 அன்னைக்கு விடிகாலம் 5 மணிக்கு வெளியேறுது. அதே தான் கும்பத்துலேயும் 6/12/2025 அன்னைக்கு மகரத்துக்கு வந்துடுது. இது அதுக்குள்ளே உள்ள பீரியடு 1.5 வருஷம். நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், ஒவ்வொரு பாதத்துக்கும் 2-2 மாதம் எடுத்துக்கிட்டே போகும். அந்த பிளானட்டு எந்த பாதத்தில் இருக்குதோ அந்த கால்குலேஷன் பண்ணி நம்ம பலன் சொன்னால் போதுமானது. இப்போ சூரியன் காரகத்தை சொல்லியிருக்கேன், தந்தை அல்லது மகன். இந்த கேது அங்கே வரும்போது ஏதோ ஒரு வழியில் அவருக்கு ஒரு இடைஞ்சல கொடுக்கும்னு அர்த்தம். முதல் பாயிண்ட்டு. ஆன்மீக கேதுங்கிறது ஞானக்காரன்னு சொல்லியிருக்கேன். ஆன்மீக தீர்த்த யாத்திரை போகிறதுல இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இந்த சூரியன். இன்னொன்று, கேது என்பது சட்டம்னு ஒரு பாயிண்ட் இருக்குது. அப்போ சட்ட சிக்கல்கள் ஏற்படலாம் தந்தைக்குங்கிற பாயிண்ட்டுக்கு வந்துடுவோம். அந்த சூரியன் இருக்கும்போது, சந்திரன் இருக்கும்போது அது அப்படியே தாயாருக்கு உடல்நிலை குறைவு. சந்திரனோட கேது சேர்ந்திருந்தால், இப்போ நான் சொல்கிற பாயிண்ட், இப்போ சூரியனை சொன்னேன், இப்போ சந்திரனை சொல்லும்போது சந்திரனோட கேது சேர்ந்திருந்தால், சந்திரனுங்கிறது மனோகாரகன், தாய் வந்து சந்திரனை குறிக்கும், கேது. அப்போ இரண்டுமே வந்து கேது வந்து அந்த பில்லி சூனியம்னு சொல்லும் பாருங்க, அந்த கிட்டத்தட்ட அதுவெல்லாம் தாய்க்கு மனநிலை மனக்குழப்பம் இருக்கலாம். நம்ம பிருகு நாடியில் என்ன பலன் போட்டிருக்குன்னா, சந்திரனோட கேது இருந்தால் தாயார் விதவைங்கிற ஒரு வார்த்தை போட்டிருக்கு. நான் வந்து என்னோடய கிளாஸ்ல எல்லாம் போது சிலபஸ் எழுதும் போதெல்லாம் அதை மாற்றிட்டேன். தன் தாயாருக்கு முன்னாடி தந்தை இறப்பாருன்னு அந்த வார்த்தையை மாற்றிடுறோம். ஏன் இதோட மட்டும் பலன் போயிடக்கூடாது. சந்திரனோட கேது இருந்தால் தந்தை இறப்பாருங்கிறத விட அங்கே தந்தையினுடைய ஜாதகத்துக்கு ராகுவோட சூரியன் காம்பினேஷன் இருந்ததுன்னா இதை நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணுங்கள். இன்னும் சொல்லியிருக்கேன், கேது சந்திரன் திரிகோணத்திலே சேர்ந்து இருக்கணும், அங்கேயும் இருக்கணும், அந்த திசாபத்தியும் நடக்கணும். இத்தனை இருந்தால் தான் நீங்கள் அதை சொல்லணும். எதிர படக்குன்னு ஒரு பலன் வந்து சொல்கிறங்கிறது எல்லாத்தையும் கவனிக்கணும். ஏற்கனவே சொல்லியிருக்கேன், குரு பார்த்தா கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும். நோய் வந்தால் கூட ஆஸ்பத்திரியில் சௌரியமாக, ஏன்னா எங்கேயோ ஒரு இடத்துல அடிபட்டால் கூட ரோட்டில் அடிபடுறத விட ஆஸ்பத்திரியில் அடிபடுறது கொஞ்சம் சௌரியம். சுக்கிரன் என்பது உயிர் போகாது, பார்த்துக்கலாங்க. இது ஏன்னா அதுக்கான காரணங்கள் சொல்லிட்டேன். இப்போ சந்திரனை சேரும்போது இந்துவுடன் இந்த கௌசிக பாடல், இந்துவுடன் கேது இருந்தால் இனம் பிரிவார் கௌசிகான்னு சொல்லி ஒரு பாடல் இருக்குது. இனம் ஜனத்தை விட்டு தள்ளி இருப்பாங்கன்னு அர்த்தம். இந்த பலனை எப்போ தேவையோ அப்போ நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது ஒரு பாயிண்டில் வச்சுக்கலாம், சந்திரனோட கேது இருப்பது என்பது. அடுத்து செவ்வாய். செவ்வாய் எங்கே இருந்துன்னு வச்சுக்கோங்க, கேது என்பது பிரிக்கக்கூடிய கிரகம், சட்ட சிக்கல் அதுதான், பிரிக்கக்கூடிய கிரகம் அதுதான். அப்போ செவ்வாயோட கேது சேரும்பொழுது செவ்வாய்ங்கிறது கணவன் சொல்லியிருக்கேன். பெண் ஜாதகமாக இருந்தால் கணவனை பிரிகிற அமைப்பு இருக்கிறது. அப்போ ஏற்கனவே கேது கூட செவ்வாய் இருந்தால் கணவனை பிரிகிற அமைப்பு இருக்கும்போது பொருத்தம் பார்க்கும்போது ஆணுடைய ஜாதகத்தில் சுக்கிரங்கிறது மனைவியை குறிக்கக்கூடிய கிரகத்தோட கேது இல்லாததை மேட்ச் பண்ணணும். இப்போ அதை தான் இங்கே பார்க்கணும். இப்போ நம்ம சுக்கிரனுக்கு சொல்லும்போது இதே வார்த்தை சொல்லுவோம். இப்போ செவ்வாய் என்பது கணவன் அல்லது சகோதரனுக்கு பிரச்சனைன்னு அர்த்தம். இந்த செவ்வாயோட கேது சேர்ந்திருக்கக்கூடியது இது வந்து இந்த பலன். அடுத்து வந்து புதன். புதன்கிறது ஏற்கனவே அறிவு, கல்வி சொல்லியிருக்கேன். கேது வந்து கல்வி தடையாகும்னு அர்த்தம். ஏற்கனவே குரு பெயர்ச்சி பலன் சொல்லும்போது சொல்லியிருக்கேன், ஒரு செவ்வாயை போய் குரு சந்திக்கும் போது கல்யாணம் நடக்கும்னு சொல்லியிருக்கேன். அதுக்கு முன்னாடி கேது இருந்தால் தடையாகும்னு சொல்லியிருக்கேன். இங்கே அதே அந்த தடைங்கிறது எடுத்துக்கினா கூட என்னென்ன பிளானட்டெல்லாம் திரிகோணத்தில் இருக்க சேர்ந்துருக்குதோ அதெல்லாம் நம்ம கணக்கு எடுத்துக்கணும். இது ஒரு முக்கியமான விஷயம். இது ஒரு பாயிண்ட் தான் அது. அந்த சந்திரனோட கேது செவ்வாய் சேரும்போது கணவன் பார்த்து சேர்த்தனா, அல்லது அந்த காலத்தில் சின்ன வயசில் இளம் வயசில் வாழை மரத்தை வெட்டுறதுன்னு சொல்லுவாங்க பரிகாரம், ஏன்னா தோஷம் இருக்குது அப்படின்னு. இங்கெல்லாம் இங்கே வந்து இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா அதுக்கான வாய்ப்புகள், ஏன்னா 20-25 வயசு ஆகுது, ஒரு அஃபையர் வந்துடும், அது மனதுக்கு பிடிக்கும், வேண்டாம்னு விட்டுருவாங்க. அது அப்போ நமக்கு அது சம்மந்தப்பட்ட, ஏன்னா கல்வி, கேரியர், தொழில் இத்தனையும் இருக்குது. அது இதை தாண்டி இது ஒரு அப்படி கிராஸ் பண்ணிட்டு போயிடும் அதில். அந்த மாதிரி தான் கேதுவை பற்றி சொல்லும்போது. அப்போ இது வந்து செவ்வாய்க்கு சொன்னோம். புதனை சொல்லும்போது நிலம்னு சொல்லியிருக்கான், வீடு, பிளாட்டு. கேதுங்கிறது சட்ட சிக்கல். அப்போ அதில் ஏதாவது சட்ட சிக்கல் வருதான்னு பார்க்கணும். புதனோட சேரும்போது கல்வியில் தடை, அதையும் நம்ம சொல்லணும். அதே புதன் தான் ராகுக்கு சொன்ன மாதிரி புதன்கிறது தோலை குறிக்கும், கேது என்பது கரும்புள்ளி, அங்கே புள்ளிகளை குறிக்கும். அப்போ கேது வந்து புதனை சந்திக்கும் போது இந்த மாதிரி புள்ளிகள் இருக்கும். உடல் தோல் ரீதியான பலன்கள் வரும். இது பெரிய அளவுக்கு மாற்றம் இல்லை, இருக்கிற பிளானட் வச்சு நம்ம பலனை தகுந்த மாதிரி மாற்றி சொல்லிக்கலாம். இப்போ பிறந்த ஜாதகத்தில் குரு வியாழன் அங்கே இருக்கும்போது கோச்சார கேது, ஏன்னா குருனால ஒரு ஆன்மீகம், கடவுள், சாமி அப்படிங்கிற எண்ணம் வருது. கேதுங்கிறது அது வருது. இப்போ ஆன்மீக பயணங்கள், தீர்த்த யாத்திரை, இந்த கடவுள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் போவது. அடுத்து நரம்பு தளர்ச்சின்னு கூட கொஞ்சம் சொல்லலாம். இதெல்லாம் ஏன்னா மேக்ஸிமம் ராகு எது நெகட்டிவ் பலனாகவே வரும். அது இருக்கிற சாரங்களை வச்சு தான் நம்ம கிரக சாரத்தை வச்சு தான் முடிவு பண்ணிக்கணும். அடுத்தது கேது கூட சேர்ந்து வரக்கூடிய இது சுக்கிரன், குருவுக்கு அடுத்து சுக்கிரன் அங்கிறதுன்னு வச்சுக்குவோம். இது ஆண் ஜாதகமாக இருந்தால் சுக்கிரனை கேது சந்திக்கும் போது ஏற்கனவே சொன்னேன், பெண் ஜாதகத்தில் செவ்வாயோட கேது சேர்ந்தால் கணவனை பிரிவார். இங்கே சுக்கிரனோட கேது சேர்ந்தால் மனைவியை பிரிவோட அமைப்பு. பொருத்தம் பல தடவை சொல்லிட்டேன். பொருத்தம் பார்க்கும்போது இந்த அமைப்புள்ள ஒரு பிறந்த ஜாதகத்தில் அந்த மாதிரி இருக்கணும். இருந்ததுன்னா கோச்சாரத்தை சந்திக்கும் போது பிரிவினை வரும் திருமணத்துக்கு முன்னாடி. ஏன்னா இன்றைக்கி வரக்கூடிய கஸ்டமர் மேக்ஸிமம் இதான் பலனாக வருது. நம்ம அதை பார்த்துக்கலாம். எப்பொழுது பிரிவினை வருங்கிறத நம்ம அந்த கால்குலேஷன் சொல்லிக்கலாம். அப்போ ஒரு ஜாதகத்தை கொடுத்த உடனே கணவனுக்கு வந்து சுக்கிரனோட ராகு கேது இருக்குது பிரிவினைனா அங்கே பெண்ணோட ஜாதகத்தில் செவ்வாய் கேது மேட்ச் பண்ணவே கூடாது. இப்போ சுக்கிரனோட கேது இருக்க பிறந்த ஜாதகத்தில் சேர்ந்திருக்கவர்களுக்கு அங்கே வந்து மனைவி ஜாத பெண் ஜாதகத்தில் இது ஒன்று தான் நம்ம பார்த்துக்க வேண்டியது. அப்போ சுக்கிரனோட சேர்ந்த கேது, சுக்கிரங்கிறது பணம் வரும்னு சொல்லியிருக்கான், தடையை கொடுக்கும். கேது என்பது பண வருவாயை தடை செய்தார் சனி பெயர்ச்சியில் நம்ம சொல்லியிருக்கோம். அப்போ கேது என்பது சில தடைகளை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போ சுக்கிரனோட கேது சேர்ந்தால் தடையை ஏற்படுத்தும், இந்த மாதிரி விஷயங்கள். அடுத்து சனி. சனிங்கிறது தொழில்காரன் சொல்லிட்டோம். தொழில்காரன் கேது தடையை பண்ணும். அப்போ சனி இருக்கிற பிறந்த ஜாதகத்தில் யாரோட ஜாதகத்தில் சனி கேது திரிகோணத்திலிருந்து இந்த கோச்சார கேது சனியை தொட்டாலும் சரி, கோச்சார சனி கேது போய் பிறந்த கேது தொட்டாலும் தொழில் தற்காலிகமான முடக்கம் வரும். சில காலம்தான், அதை தாண்டி போகிற வரைக்கும் இருக்குது. தொழில் முடக்கம் ஏற்படும்னு அர்த்தம். இதையும் சொல்லலாம்.
இப்போ கூடவே சனி கேது செவ்வாய் இது இருந்ததுன்னா இந்த காரகத்தை அப்படி மாற்றலாம். இப்போ கேதுங்கிறது தடைங்கிறது மாதிரி கேதுனுடைய காரகத்துவம் நூல், அந்த மாதிரி போர் போடுறாங்களே நீளமான கம்பி, இதெல்லாம் வந்து போர் போடக்கூடியது. செவ்வாய் இணைவது இயந்திரம். அப்போ நூல் இயந்திரம், சனிங்கிறது இந்த இடத்துல தொழில் மாற்றினீங்கன்னா ஒரு தையல் கலைஞர் அப்படின்னு சொல்லலாம். அல்லது போர் போடக்கூடிய நீளமான கம்பி வந்து கேது குறிக்கக்கூடியது. இந்த கேதுங்கிறது தாடி முடி இதெல்லாம் வந்து கேது தான். நரம்பு, ஒரு டாக்டர் வந்து ஒரு ஹையர் ஸ்டடீஸ் படி ஒரு நரம்பு டாக்டர் அப்படி சொன்னால் அந்த இடத்துல கேது வந்துடும். கேது வரும்போது இந்த இடத்துல தடைங்கிறது மாதிரி அந்த காரகத்தை தொழிலோடு இணைச்சு கொள்ள வேண்டியது முக்கியமானது.
சனி என்பது மூட்டு வாதம். அப்போ வாதம் நோய் வருவதற்கு கேது வந்து அதை சொல்லலாம். இது வாயு காற்று ராசிகளில் இருக்கும்போது அதை கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். இது ஒன்று கேது. அந்த சுக்கிரன் சனி இருக்கும்போது. அடுத்து ராகு கேது ஏற்கனவே நம்ம அங்கே முதலே பார்த்ததான். ராகு இருக்கும்போது கேது ராகு வரும்போது அங்கே அந்த பலன் என்ன சொன்னோமோ அதே தான். இது ரெண்டும் கேது கேதுங்கிறது ஆன்மீக அது கிட்டத்தட்ட எல்லா பலனும் வந்துருச்சு. இப்போ சுருக்கமாக என்ன சொல்கிறேன்னா, இப்போ ஒவ்வொரு பிளானட்டுக்கும் என்னென்னங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம். மீண்டும் நாங்கள் சனி பெயர்ச்சிக்கு சொன்னது குரு பெயர்ச்சிக்கு சொன்னது அதே சொல்கிறேன். திரிகோண ராசிகளில் இருப்பது இப்போ நான் வந்து கும்பத்துக்கு மட்டும் சொன்னேன் ராகு பயிற்சி, இது கும்பத்துக்கு மட்டும் அப்ளை ஆகாது. அப்படியே இங்கே வந்துடணும். அங்கேருந்து துலாத்துக்கு வரலாம். துலாத்தில் அங்கேயே சதயம்னா இங்கே சுவாதி. அதே மாதிரி மிதுனத்துக்கு கொண்டு வரலாம். இந்த 3 ராசிகளிலும் அங்கே திருவாதிரை, இங்கே 3ஆம் பாதமாக இருந்தால் இந்த சுவாதி 3, அங்கே திருவாதிரை 3, இது மூணெல்லாம் கலெக்ஷன் பண்ணலாம். இப்போ செவ்வாய் கேது சேர்ந்துருன்னு சொல்லியிருக்கேன் நான் பெண் ஜாதகத்தில். அப்போ கேது வந்து செவ்வாய் வந்து திருவாதிரை 3ல் இருந்தால் அங்கே சதயம் 3ல் இருந்தாலும் எடுத்துக்கலாம், சுவாதி 3ல் இருந்தாலும் அதை எடுத்துக்கலாம் திரிகோணத்தில். அப்போ பிருகுநந்தி நாடி முறைகள் மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, திரிகோணங்கள் இருப்பதெல்லாம் பலன்களை கொடுக்கும். நேர் 7இல் வரக்கூடியது இப்போ வந்து கும்பத்துக்கு ராகு வருது. நேர் 7இல் சிம்மத்தில் இருக்கும்போது 50% பலன்களை சொல்லலாம். அப்போ திரிகோணம் 7 அடுத்த கிரகங்கள் இருக்குது. அதெல்லாம் ஒரு எப்படி நம்ம ஒரு வீடு அடுத்த வீடுகள் நமக்கு பாதிப்புகள் இருக்குது, அந்த மாதிரி முன் பின் 2, 12 இருக்கக்கூடிய கிரகங்கள் ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணி எதிர் திசைகள் ஒரே எண்ணத்தை கொடுக்கும். எதிர் திசைனா கிழக்கு பார்த்த விட நேரடியாக பார்வை இருக்குது, இது சைடு. இதெல்லாம் பிருகுநாடியோட அமைப்பு. அப்போ இந்த மாதிரி திரிகோணத்தில் இருக்கக்கூடிய பலன் அது போய் கேதுக்கு சொல்லிட்டான். இப்போ கேது எங்கே? சிம்மத்தில் சொன்னான். இப்போ பலன் பூரா சிம்மத்துக்கு மட்டும் எடுத்துக்கூடாது.
சிம்மத்துக்கு திரிகோணமான தனுசு, மேசம் இதையெல்லாம் ஒரே திசைங்கிறனால கணக்கெடுத்துக்கலாம். 2, 12ங்கிறது எதிர் திசை. நேர் 7இல் இருக்கக்கூடிய கும்பம், அதில் ஒரு 50% பலனையும் இந்த மாதிரி கேதுனுடைய பயிற்சிக்கு நம்ம எடுத்துக்கலாம். இங்கே
ஏதாவது டவுட் இருந்தால் இதுக்கு வந்து சொல்வதற்கு பலன் சொல்வதற்கு ஜோதிடர்கள் அந்த கேள்வி கேட்கும்போது காரகத்தை உள்வாங்கி எந்த ராசியில் இருக்குதோ அதையும் உள்ளே வச்சுக்கிட்டோம்னா நமக்கு பலன் சொல்வதற்கு வார்த்தைகள் நமக்கு அழகாக வருங்கிறது. இதோட பிருகு நாடி முடிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி. வணக்கம்.